Hi hello welcome to SIVA M∞N 143 channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு செம்மையான ரெசிபி, ப்ரௌனி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். அரை கப் கோதுமை மாவு, அரை கப் ப்ரௌன் சுகர், அரை கப் ஒயிட் சுகர், தேவையான அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் கப் கொக்கோ பவுடர், ஒரு cup dark chocolate, vanilla essence, கால் கப் பட்டர், 2 முட்டை. எனக்கு ப்ரௌனி ரொம்ப பிடிக்கும், அதனால் இன்றைக்கி ப்ரௌனி சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னு செய்கிறேன். உங்களில் யாருக்கு ப்ரௌனி பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சுடு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மெல்ட் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் தண்ணியிலே மெல்ட் ஆகட்டும். இன்னொரு பவுலில் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
உனக்கு நியாயம் கிடைக்கலன்னா ஒரு போலீஸ்காரன் கூட உயிரோட இருக்க மாட்டேன்னு சொன்னேடா. நீ சொன்ன? ஏண்டா இப்படி எல்லாம் சொல்லி போலீஸ்காரன் நம்ம லஞ்சம் வாங்கினதா சொல்லி நம்மளை நாடடிச்சிருவான்.
அதனால அவங்க வேற ஒண்ணு பண்ணிட்டாங்க அத்தை. என்ன? திடீர்னு வந்து ஒண்ணு சொன்னாங்க அத்தை. 2 நாள்.
இப்போ இதில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ஆனா இந்த பேக்கிங் எல்லாம் ஒத்துக்கவே இல்லை அத்தை.
நல்லா பீட் பண்ணி விட்டுடலாம்.
இது ஒண்ணும் மலையை புரட்டி போற விஷயமெல்லாம் இல்லைங்க, சாதாரண விஷயம். நானே.
பாருங்கள், நம்ம போட்ட சுகர் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ண உடனே இந்த திக் கன்சிஸ்டன்சியில் தான் பேட்டர் இருக்கணும். இதை வந்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எனக்கு ஒரு கையில் காட்ட முடியல. இப்போது அவன் வந்து ப்ரீ ஹீட் ஆகிட்டுருக்கு. நான் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். என்கிட்ட ப்ரௌனிக்கு ரவுண்ட் மோல்டு தான் இருக்குது, ஸ்கொயர் மோல்டு இல்லை. ஸோ நான் அதனால் இப்போ வந்து கொஞ்சமாக லைட்டாக பட்டர் தடவி நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேட்டர் ஊற்றிடலாம். ப்ரௌனி நல்லா வெந்து மேலே வந்திருக்கு. 20 மினிட்ஸ்லேயே எனக்கு பேக் ஆகி வந்துருச்சு. இப்போ நான் டீமோல்ட் பண்ணிடலாம். 20 மினிட்ஸ்லேயே நல்லா பேக் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், டூத் பிக் வச்சு குத்தி பார்த்தா ஒட்டாமல் வருது. இது ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம டீமோல்ட் பண்ணிடலாம். நான் மோல்ட்லேயே நல்லா பீஸ் போட்டு வச்சிட்டேன். நம்ம இப்போ எடுத்துடலாம்.
வேர்ல்ட்ஸ் ஃபேவரட் ஜுவல்லர் தொடர்கிறது.
சொல்றது எதுவுமே ஒரு வேதிப்பொருள் இருக்கு, உடம்புக்கு நல்லது சார்.
பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக கோதுமை மாவில் செஞ்ச சாக்லேட் ப்ரௌனி செம்மையாக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ட்ரைலேயே சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
நீ கிச்சனை பார்த்துக்க, டெலிவரிஸை நான் பார்த்துக்கிறேன்.